சம்பளம் மற்றும் ஏனைய கொடுப்பனவுகளை வழங்குமாறு கோரி ஹட்டன் மவுண்ட் ஜீன் தோட்ட மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியை மறித்து இன்று காலை முதல் மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாத சம்பளம், முற்கொடுப்பனவுகள் மற்றும் ஏனைய கொடுப்பனவுகளை உரிய காலத்திற்குள் வழங்குமாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மவுண்டின் தோட்ட மக்கள் கோரிக்கை விடுத்தனர்.
நாங்க புள்ளைய தூக்கிட்டு பாருங்க, அட்வான்ஸ் இல்லாம சம்பளம் இல்லாம ரோட்ல சீரழிகிறோம். எங்க புள்ளையில வச்சுக்கிட்டு நாங்க மிகவும் கஷ்டப்படுறோம். சேலை சேலையை பிச்சு பிச்சு தேஞ்சு கொண்டிருக்கிறோம்.
பத்தாம் தேதி கொடுப்பனவு கிடைக்கிறது இல்லை. அதில் வந்து அஞ்சு நாள் பத்து நாள் போகுது. அப்புறம் இருபத்தஞ்சாம் தேதி கொடுப்பனவு என்னன்னா அது முப்பதாம் தேதிக்கு போய்கிட்டு இருக்கு. அப்போ நாங்கள் என்ன செய்வோம்? இவங்களை நாங்கள் ஜேடிபியை நம்பி வேலை இல்லை.
மாதாந்தம் நாங்க எடுக்கக்கூடிய கொழுந்து மிக ரொம்ப அதிகத்துக்கு உள்ளான செலவுக்கு இருக்கு அந்த கொழுந்து பச்சையெல்லாம். ஏன் எங்களுக்கு சம்பளம் கொடுக்கல? ரெண்டாவது என்னன்னு கேட்டா, நாங்க இந்த டெய்லி வேலை செஞ்சு எங்களை நாங்க போராட்டம் பண்ணி தான் இந்த சம்பளம் எல்லாம் வாங்கணுமா?
ஹட்டன் மவுண்டின் தோட்ட மக்களின் கோரிக்கைகள் தொடர்பில் தோட்ட முகாமையாளர் நிர்மல் ஹெட்டியாராச்சியிடம் Newsfirst வினவியது. மக்களின் கோரிக்கை நியாயமானது எனவும் அவர்களின் கோரிக்கை தொடர்பில் மக்கள் பெருந்தோட்ட அபிவிருத்தி சபையின் தலைமை அலுவலகத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அதன் அடிப்படையில் விரைவில் மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் மவுண்டின் தோட்ட முகாமையாளர் கூறினார்.